ஓம் முருகாவேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, நீ மிகவும் எதிர்பார்த்த அந்த நல்ல செய்தியும் நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த நல்ல விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. எத்தனை நாட்களாக நீ காத்திருந்தும் இன்னும் கிடைக்கவில்லையே என்று ஏக்கத்தோடு இருந்த விஷயங்கள் எல்லாம் இன்னும் சற்று நேரத்தில் நடக்கப் போவதை பார்த்து நீ ஆச்சரியப்படுவாய். ஆச்சரியங்களை மேலுக்கும் மேல் கொடுத்து கொண்டே இருக்க இந்த முருகனால் நிச்சயம் முடியும் என்று உனக்கு தெரியும் அல்லவா? என் சக்தியை உணர்ந்த நீ அந்த சக்தியின் மூலமாக உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகின்ற நன்மைகளையும் நீ அனுபவிக்கும் நேரம் வந்து விட்டது. அவசர அவசரமாக சில வேலைகளை செய்து முடிக்க வேண்டும் என்று செய்து முடித்தாய். ஆனால் அதற்கு கிடைக்கக்கூடிய பலனோ இவ்வளவு தாமதமாக இழுத்து கொண்டே செல்கின்றதே என்று நினைக்கும் பொழுது உன்னுடைய மனம் தானாகவே வேதனைக்கு உட்பட்டு விடுகின்றது. என் அன்பு குழந்தையே, நீ கவலைப்படும் விஷயங்கள் எல்லாம் காணாமல் போக இந்த கந்தனுடைய கருணை நிச்சயம் உனக்கு காத்து நிற்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்காக சில விஷயங்களை நான் இப்பொழுது உனக்கு கூறவே வந்திருக்கின்றேன். எப்பொழுதும் எதையாவது நினைத்து கவலைப்படுவதை முதலில் விடு. என்னை நீ நம்புகின்றாய் என்றாய், வணங்குகின்றாய் என்றால் அதனுடைய வெளிப்பாடு நீ சந்தோஷமாக இருப்பதில்தான் நான் பார்க்க வேண்டுமே தவிர இப்படி கலங்கி நிற்பதில் நான் பார்க்கக்கூடாது. ஆனால் இந்த கவலைகளையும் பிரச்சனைகளையும் மறந்து உன்னால் சிரித்து சந்தோஷமாக இருக்க முடிகின்றதா என்று கேட்டால் அது எவ்வளவு பெரிய கடினமான வேலை என்று எனக்கு தெரிந்துதான் இருக்கும். என் அன்பு குழந்தையாகி நீ கவலைகளை மறந்து சந்தோஷமாக இரு என்று நான் சாதாரணமாக சொல்லிவிடுகின்றேன். ஆனால் அப்படி இருப்பதில் இருக்கக்கூடிய கடினங்களும் வேதனைகளும் அதிகம்தான். இவ்வளவு பிரச்சனைகளை வைத்துக்கொண்டு எப்படி மனதிலிருந்து சந்தோஷம் வரும், உதட்டிலிருந்து புன்னகை வரும் என்று யோசிக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, என் மீதான பக்தி உனக்கு அதிகம். அந்த பக்தி பல முறை சக்தியாக வெளிப்பட்டு உன் பிரச்சனைகளை தூள் தூள் ஆக்கி இருக்கின்றது, தவிடு பொடி ஆக்கி இருக்கின்றது. ஆனால் அந்த நிலை சில சமயங்களில் உன்னுள் நான் பார்க்க முடிவது இல்லை. பிரச்சனைகளினுடைய தாக்கம் அதிகமாக உன் மனதை பாதிக்கின்றது. அந்த இடத்தில் உன் சக்தியின் வெளிப்பாடு குறைவதை நான் பார்க்கின்றேன். அந்த நிலை உனக்குள் ஏற்படாமல் இருக்கத்தான் பிரச்சனைகளை மறந்து நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றும் சொல்கின்றேன். எப்படிப்பட்ட சவால்களை நாம் முறியடிக்க வேண்டுமானாலும் அதற்குரிய சக்தி, திறமை, தகுதி அனைத்தும் நமக்குள் இருந்து வெளிப்பட வேண்டுமல்லவா? அதை தடுக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை குறைத்து கொள்ளவும் அழித்து கொள்ளவும் நாம் முயற்சி செய்வதுதான் புத்திசாலித்தனம்.
நம் சூழ்நிலைகள் நம்மை நோகடிக்க தயாராக இருக்கின்றது. ஆனால் அந்த நோகடிப்புக்கு நம் மனதை ஆளாக்காமல் நாம் தைரியமாக இருப்பதுதான் நம்முடைய திறமை. உன்னுடைய கஷ்ட காலத்தை எல்லாம் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்க நான் ஒருவன் இருக்கின்றேன். அந்த கால தாமதத்திற்குள் உன்னால் எதையும் சமாளிக்க முடியாத நிலையில் நீ திணறும் போது அதை என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை. என் அன்பு குழந்தையாகிய நீ மிகவும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று பல விஷயங்களை நான் உடனுக்குடன் செய்து கொண்டே வருகின்றேன். திடீர் திடீர் மாற்றங்களால் உன் வாழ்க்கை திசை திரும்பும். எதையும் பார்த்து பயப்படாமல் எதிர்மறையான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றதே என்று பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாகாமல் இந்த கந்தனுடைய லீலைகள் தான் அனைத்தும் நொடி பொழுதில் அனைத்தும் அற்புதங்களாக மாறிவிடும் என்ற நம்பிக்கையோடு நீ இருப்பதை தான் நான் பார்க்க வேண்டும். இன்று இரவுக்குள் ஒரு மந்திரத்தை சொல். உன் வாழ்க்கையில் பேரதிசயமும் நீ எதிர்பார்த்த நன்மையும் நடக்கும். உன்னுடைய விருப்பம் நிறைவேறும் என்று சொல்லியிருந்தேன் அல்லவா? அந்த மந்திரத்தை இப்பொழுது சொல்கின்றேன். நீ அனுதினமும் இதை சொல்லி வரும் பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறைந்து வருவதை நீ கண்கூடாக பார்ப்பாய். என் அன்பு குழந்தையே, ஓம் சரவணபவாய நமக என்னும் என்னுடைய இந்த ஒரு மந்திரத்தை நீ தினம்தோறும் சொல்லிக்கொண்டே இரு. உன் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். உன் வாழ்வில் நல்லது நடக்கும். ஓம் சரவணபவாய நமக என்று என்னுடைய பக்தர்கள் சொல்லும் பொழுது என்னுடைய மனம் குளிர்கின்றது. உன்னை ஒரு பொழுதும் கைவிடாமல் காக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒளி தீபத்தை கொடுத்து மின்னல் வேகத்தில் மாற்றத்தையும் கொடுத்து நீ கேட்ட வரங்கள் அத்தனையையும் கொடுத்து மகிழத்தான் தயாராக வந்திருக்கின்றேன். இன்னும் உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறவில்லையே என்று கவலை கொண்டு இருக்காதே. உன்னுடைய வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். வாழ்க்கையே இப்படி போராட்டமாக இருக்கின்றதே என்று கவலை கொள்ளாமல் அந்த போராட்டத்தின் முடிவு கந்தனை வணங்குவதால் வெற்றியாக தான் இருக்கும் என்று நம்பி செயல்படு. நீ கவலைப்படும் விஷயத்திற்கு எல்லாம் தீர்வு கிடைத்து விட்டது. கவனமாக பல இடங்களில் நடந்து கொண்டு உனக்கான வெற்றியை நீ யார் என்பதை ஆணித்தனமாக நிரூபித்து விட்டாய். இன்று முதல் உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டே ஆகும். என்னுடைய ஒவ்வொரு ஆலயத்திற்கும் வந்து நீ சிந்தும் கண்ணீரையும் நீ என் முன் வைக்கும் வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் என் மனதிற்குள் நீ வந்து பேசுவதையும் நான் கேட்கின்றேன், கவனிக்கின்றேன்.
எல்லோரையும் பாதுகாத்து வழிநடத்தி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் செல்வத்தையும் வளத்தையும் கொடுத்து நீங்கள் கேட்ட வரத்தையும் கொடுத்து உங்களை மகிழ்விப்பேன். நம்பிக்கையோடு இந்த கந்தனை வணங்கிக் கொண்டே இருந்தால் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து கொண்டே இருக்கும். பிரச்சனைகள் எல்லாம் தீண்டாது. அவசரமாக உன்னை சந்தித்து பல முறை நான் பேச வேண்டும் என்று நினைத்த பொழுது என் மீதான பக்தியின் அளவு அதிகமாக இருந்ததால் என்னுடைய வார்த்தைகளை கேட்க பலமுறை உள்வந்திருக்கின்றாய். நல்லது நடக்காதா, அதிசயங்கள் நிகழாதா என்று அனுதினமும் காத்து கொண்டும் ஏங்கிக் கொண்டும் இருக்கும் என்னுடைய அன்பு குழந்தையாகிய உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன். என்னுடைய பார்வை நேரடியாக உன் மீதுதான் இப்பொழுது இருக்கின்றது. என்னுடைய கருணையின் வடிவம் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் வெளிப்படும். என் அன்பு குழந்தையாகிய நீ இன்ப காலத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றாய். இனி எந்த ஒரு துன்பமும் உன் வாழ்க்கையில் இருக்காது. பெரும் மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். பேரதிர்ஷ்டத்தை நீ சந்திக்கப் போகின்றாய். வெற்றி மேல் வெற்றியை பெற்று உன் வாழ்க்கை மிகப்பெரிய நன்மையை பெறும். காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் நான் அனுப்பக்கூடிய பரிசை நீ பெறும் பொழுது மிகவும் மகிழ்வாய். அதை உன் கரங்களுக்கு கொடுத்து மகிழும் நேரம் இது. எவ்வளவுக்கு எவ்வளவு வாழ்க்கையில் கஷ்டங்களையும் வேதனைகளையும் இது நாள் வரை அனுபவித்தாயோ, இன்று முதல் அத்தனை துன்பத்தின் பிடியிலிருந்து வெளிவந்து இன்பத்தின் வாயிலுக்குள் நல்லபடியாக அடியெடுத்து வைத்திருக்கின்றாய். கஷ்டம் என்ற வார்த்தை இனி உன் வாழ்க்கையில் இல்லாத அளவிற்கு இன்பமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பொங்கி வழியும். ஓம் சரவணபவாய நமக என்று தினம்தோறும் மனதிற்குள் குறைந்தது 11 முறையாவது சொல்ல மறக்காதே. நன்மைகளை நான் உன் வாழ்வில் நடத்தி தருவேன். நல்லது நடக்கும்.